கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் நம்மளுக்கு இருக்கு. ஆனா நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு 27 நட்சத்திரங்களை மட்டும் நம்ம எடுத்து நம்ம ஜாதகத்துல நம்ம வந்து அதனுடைய பலன்களை சொல்றோம். இது ஏன், எதனால அப்படின்னு சொல்ல முடியும்?
நம்ம நினைக்கிற மாதிரி இது வந்து கார்த்திகை நட்சத்திரம்னா ஒரே ஒரு நட்சத்திரம் கிடையாது.
ம்.
கார்த்திகைனா 6 நட்சத்திரன்றது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆறுமுகன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ 6 நட்சத்திர கூட்டங்கள் அது ஆக்சுவலாக.
ஓகே.
இப்போ ஒன்று ஒன்றுமே அப்படி தான். பரணின்றது 3 நட்சத்திரத்தினுடைய கூட்டம், அஸ்வினின்றது 2 நட்சத்திரத்தினுடைய கூட்டம்.
ஓகே.
இது எப்படின்னா ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி. இப்போ ஒரு 99 காஃபி ஷாப்னு ஒன்று இருக்குது, 99 கிலோமீட்டர் காஃபி ஷாப்னு பார்த்துருப்பீங்க.
ம். எஸ் எஸ்.
அது ஏன் 99 99th கிலோமீட்டரில் இருக்குது.
கிலோமீட்டர்ஸில்.
அந்த மாதிரி கிரகங்களுடைய நகர்வுகளை நட்சத்திரத்தின் பேஸில் நம்ம எங்கே இருக்குதுன்னு அடையாளப்படுத்துறதுக்கு அந்த நட்சத்திரங்களை பயன்படுத்துகிறோம்.
ஓகே.
அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியா, இந்த டிகிரிலேருந்து இத்தனை டிகிரிக்குள்ளார, அன்றைக்கி டிகிரின்லாம் பேசுகிற ப்ராக்டிஸ் இருக்குல்ல, மெஷர்மெண்ட்ஸ் இருக்குல்ல வானத்தை அளக்கிறதுக்கு.
ம். எஸ்.
அப்போது வந்து நட்சத்திரங்களை அதை பயன்படுத்தினாங்க.
ஓகே.
இது ஒரு அளவுகோல் அப்படின்னு தான் பயன்படுத்தினாங்க ஆரம்ப நிலை. அப்புறம் பார்த்தாங்க இந்த நட்சத்திரங்களுக்குன்னு ஒரு சில வலிமைகள் இருக்குது.
ஓகே.
கிரகம் எப்படி வலிமையாக இருக்குதோ அதை விட நட்சத்திரங்கள் வலிமையாக இருந்தது.